வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்காகத்தான் இருக்கிறது. ஆனால் எதிலும் அடிமையாகாமல் அனுபவிக்க வேண்டும் என்று ஆன்மீகம் அறிவுறுத்துகிறது. ஆதலால் நான் எதிலும் அடிமையாக மாட்டேன் என்பதை எனக்குள் நான் முழுமையாக என்ஷூர் செய்து கொண்டு என் விருப்பப்படி வாழ்க்கையை அனுபவிக்கலாமா? எனக்கு நிறைய பணமும் இறைவன் கொடுத்து விட்டார். ஸோ அடிமையாகாமல் அனுபவித்தால் என்ன தவறு என்று ஒரு கேள்வி இங்கே கேட்கப்பட்டது. இப்ப எல்லாரும் ஒட்டுமொத்தமா என்ன சொல்லிட்டீங்கன்னா, அவர் 100% என்ஷூர் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லைங்க, அவர் அனுபவிக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டீங்க. திரும்ப அதுக்கு என்ன சான்று சொல்றீங்க அப்படின்னா, சமநிலை அப்படின்னு சமநிலை மனதோடு உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் கொன்று குவித்தாலும் பாவம் இல்லைன்னு கண்ணன் சொல்லியிருக்கான். சமநிலையில என்ன பண்ணாலும் ரைட்டு. அப்ப அந்த பையன் என்ன கேட்கிறான், சமநிலைக்கு நான் வந்துட்டு நான் வந்து இந்த உலகத்தை எப்படி வேணா, அது புலன் இன்பமாகட்டும் என்ன வேணா இருக்கட்டும், காரோ ஏசியோ அல்லது சாப்பாட்டு விஷயமோ என்ன வேணா, சமநிலை மனதோடு. சமநிலை மனதோடுன்னா என்ன? எனக்கு ஏசி இருந்தாலும் ஏசி இல்லைனாலும் சமமா நான் என்ஜாய் பண்ணுவேன். நடந்து போறதையும் கார்ல போறதையும் சமமா என்ஜாய் பண்ணுவேன். இந்த சமநிலை மனசு எனக்கு வந்துடுச்சு. வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து என்கிட்ட பணமும் இருக்கு அப்படிங்கிறப்போ நான் ஏன் இதை என்ஜாய் பண்ணக்கூடாது? ஆல் is station வேற சொல்லியிருக்கேங்க, எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ல அப்படின்னு சொல்ல வரும்போது அந்த சமநிலையே நீங்கள் அழகாக கோடிட்டு காட்டீர்கள். சமநிலைனா என்ன? ஏசி இருந்தாலும் ஒண்ணு, ஏசி இல்லைனாலும் ஒண்ணு. ஏசி இல்லைனாலும் ஒண்ணு, ஏசி இருந்தாலும் ஒண்ணுன்னா இப்ப ஏசி உனக்கு தேவையில்லை இல்ல? அப்ப உனக்கு தேவையில்லை, நீ தான் சமநிலையில அனுபவிச்சுட்டு தானே இருக்க, பின்ன எதுக்கு வந்து அதை வாங்கலாமா கூடாதான்னு கேள்வி கேட்கிற? ஆதலால் சாதகன் சமநிலையில் இருக்கின்றான் என்று அவனே சொல்லிக் கொள்ளும் போது இனி புதிதாக ஏதேனும் ஒன்று அவனுக்கு அவசியப்படுவதில்லை. ஏனென்றால் அவன் ஏற்கனவே ஃபுல்ஃபில்டா தான் இருக்கான், ஏற்கனவே ஆனந்தமா தான் இருக்கான். அப்ப ஏதோ ஒன்று அவனுக்கு அவசியப்படாது, அதனால வேண்டாம் வேண்டாம் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு பதில் வந்தது. இல்லை இல்லை, இது ஏதோ பயந்து சொல்வது போல் அல்லவா இருக்கின்றது. ஏன் ஏசி இருந்தா நம்ம அடிக்ட் ஆயிடுவோம் என்று பயமா என்ன? சமநிலை வந்து விட்டேன் என்பதை நான் பரிசோதித்துக் கொள்வதற்காகவாவது நான் அந்த ஏசிக்குள் சென்று அடிமையாகின்றேனா என்று என்ஷூர் பண்ணலாமே. சாப்பாட்டு விஷயங்கள் சிலவற்றை நான் சாப்பிட்டு பார்த்து அதில் அடிமையாகின்றேனா என்று நான் என்ஷூர் செய்து கொள்வதற்காக கண்டிப்பாக நான் அனுபவித்தால் தவறல்ல. சோ சும்மா அனுபவிக்கணும்ன்ற அவசியமே இல்லை, அதனால அனுபவிக்க வேண்டாம்னு சொன்னோம். ஆனால் பரிசோதித்து பண்ணி கொள்வதற்காக என்றால் சம்மதமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுமொத்தமா என்ன சொல்லிட்டீங்கன்னா சம்மதம். அதாவது தன்னை பரிசோதித்துக் கொள்வதற்காக மட்டும் அவன் அனுபவித்தால் தவறல்ல அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் வந்திருந்தன.
சரி, இதுல என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிசோதனை பண்ணுவதற்காக அனுபவித்துக் கொள்ளுங்கள்னு சொல்ற விஷயத்துல கூட ஒரு சின்ன யார்ட்ஸ்டிக் ஒண்ணு இருக்கு. பரிசோதனை என்றால் என்ன? பரிசோதனை செய்வது என்றால் என்ன? விருப்பு வெறுப்பு இந்த ரெண்டு விஷயம்தான் சமநிலைப்படுத்தணும் இல்லையா? இப்ப விருப்பு அப்படிங்கிறத சமநிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்? விருப்பமான விஷயங்கள் இல்லாமலேயே சுகமாக வாழ்ந்து காட்டுதல். வெறுப்புங்கிறத சமநிலைப்படுத்துறது எப்படி பண்ண முடியும்? வெறுக்கின்ற விஷயங்களை அனுபவித்துக் கொண்டு, எப்படி சுகமாக அனுபவித்துக் கொண்டு இருந்தால் சமநிலைப்படுத்துவீர்கள் என்று வரும். சரியா? சமநிலைப்படுத்துவது அப்படிங்கிறத பரிசோதனை பண்றதுன்னாலே என்னது, எப்படி அது? விருப்பமான விஷயங்களிலிருந்து வெளியே வந்து ஆனால் சுகமாக வாழ்ந்து காட்டுவது, வெறுப்பான விஷயங்களை அனுபவித்துக் கொண்டே சுகமாக வாழ்ந்து காட்டுவது, இதுதானுங்க டெஸ்ட். அப்படி இருக்கும்போது அவர் வந்து எனக்கு ஏசியும் ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நான் வந்து ஏசி அனுபவிச்சா என்ன அப்படின்னு கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே ஏசியை விரும்பி இருந்தோம் என்றால் சுத்தமாக விலகி இருந்து அனுபவிப்பதுதான் உண்மையில் பரிசோதனையே. இனி மறுபடியும் பரிசோதனைக்கு உள்ள போறேன் அப்படிங்கிறதே கண்டிப்பா நம்மளை நம்ம ஏமாத்திக்கிற வேலை மாதிரி தான் தெரியுது. அப்போ பிடிக்காத விஷயத்த நீ அனுபவிச்சு பரிசோதனை பண்ணு. அப்ப பிராக்டிஸும் அதுதான், டெஸ்டும் அதுதான், பயிற்சியும் அதுதான். அதை நீ வந்து ஃபைனல் ரிசல்ட் டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா, அதுவும் அதுதான் தான் இருக்கு. ஆதலால் சாதகன் முழுமையாக விருப்பு வெறுப்பிலிருந்து சமநிலைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அவன் போராடும் போது விருப்பமான விஷயங்களிலிருந்து வெளியே வந்து சுகம் காணுதலும் வெறுப்பான விஷயங்களை அனுபவித்து சுகம் காணுதல் என்ற ஒன்றை மட்டும் அவன் செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. ஏன்னா அவன் ஃபுல்ஃபில்டு மைண்டோடு அவன் ஆகிவிட்டான். ஏன்னா வெறுப்பான விஷயத்தையே சுகமா அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப எவ்வளவு ஃபுல்ஃபில்டா இருக்கான். விருப்பமான விஷயத்தை இல்லாமலேயே ஃபுல்ஃபில்டா இருக்கான். அப்ப எவ்வளவு சுகமா இருக்கான் என்ற அந்த ஒரு சமநிலை பெற்றுவிட்ட மனதிற்கு அடுத்து நான் வந்து இந்த விருப்பமான விஷயத்தை மறுபடியும் டெஸ்ட் பண்ணிக்கிறேங்கிற ஃபீலிங்கே வராது என்று நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம குரூப்லயே ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு. அவர் வந்து ட்ரிங்க்ஸ்க்கு வந்து டோட்டலா அடிக்ட் ஆயிருந்தார். அப்போ ஒரு காலகட்டத்துல நம்ம நாலேஜ் மூலியமாகவும் இன்னும் பல ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு கம்ப்ளீட்டா ஒரு 0.01 கூட அடிக்ஷன் இல்லைங்கிற அளவுக்கு கம்ப்ளீட்டா அடிக்ஷனை விட்டு வெளியே வந்துடுறாரு. ஆரம்பத்துல நான் சொன்னேன், நீ அடிக்ஷன்ல இருக்கிறதுனால தொடவே கூடாது, நீ பாட்டில் பக்கமே போகக்கூடாது என்று சொல்லிய நானே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவரா கேட்கலங்க, இங்க கேள்வி வந்து அந்த பையனா கேட்கிறான்னு சொல்லியிருக்கேன், நான் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டேன் அதனால குடிக்கலாமா அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல நானா சொன்னேன், எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு, நீ இந்த அளவுக்கு அடிக்ஷன்ல விட்டு வெளியே வந்துட்ட அப்படின்றதுனால இப்போ நீ டெஸ்ட் பண்ணி பாரு, குடிச்சு பார்த்தா கூட நீ ஜெயிப்ப அப்படின்னு நான் சொல்லும் போது அவர் கேட்ட அந்த ஒரு கொஸ்டின் என்னால மறக்கவே முடியாது. ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டார். அது எனக்கும் தெரியும் நான் 100% அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு. ஆனா அது ஏன் நீ வந்து டெஸ்ட் பண்ண சொல்ற? ஒரே கேள்வி, ஏன் அது எதற்குன்னு கேட்டார். நான் தான் அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டேன், இப்போ அது எதற்கு எனக்கு? ஸோ தேவையே இல்லை, அவசியமே இல்லாமல் நான் ஏன் அதை செய்யணும்? இப்போ சந்தோஷமா இருக்கேன், முன்னாடி குடிச்சாதான் சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால குடிச்சேன். இப்போ குடிக்காமலே அதை விட சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நான் தான் சந்தோஷமா தானே இருக்கேன், இப்ப எதுக்கு என்ன குடிக்க சொல்ற? எம்டில இருந்தேன் குடிச்ச அர்த்தம் இருக்கு, இப்பதான் நான் வெளியே வந்துட்டேன்ல, ஃபுல்ஃபில் ஆயிட்டேன்ல, சந்தோஷமா இருக்கிற எனக்கு அது தேவையில்லடா, ஆதலால அதை விட அது எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொன்னாரு. So that is the point I wanted to mention. So இப்போ நீங்க ஃபுல்ஃபில்ட் ஆயிட்டேங்க, சமநிலைக்கு வந்துட்டேங்க அப்படின்னு சொன்னா பின்ன அதை டெஸ்ட் பண்றதுக்காக மறுபடியும் குடிக்கணும்னாலே நீங்க வந்து எங்கேயோ கோட்டை விடுறீங்க, உங்க மனசு உங்களை ஏமாத்த பாக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இவ்வளவும் சொல்லிட்டேன் அப்படின்னா ஒரு ஞானி வந்து எதையுமே அனுபவிக்க கூடாதாப்பா அப்படின்னு சொன்னா, ஞானி அப்படிங்கிறவன் வந்து ஆல்ரெடி ஃபுல்ஃபில்ல இருக்கிறவன், எதையோ அனுபவிச்சு ஃபுல்ஃபில் ஆறதுக்காக அவன் எதையும் அனுபவிக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுக்காக எதையுமே அனுபவிக்க வேண்டாம் மாட்டான்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துலதான் அந்த பூபதி அண்ணா சொன்ன அந்த பாயிண்ட் வரும். முழுக்க முழுக்க தனக்காக இல்லாமல் பொது நலனுக்காக, அவசியத்திற்காக அல்லது தேவைக்காக என்று வரும்போது அவன் எல்லாவற்றையும் அனுபவிப்பான். அங்கே கடுகளவும் தன்னலமோ சுயநலமோ இதை வச்சு தான் சுகமடைவேன் அப்படிங்கிற ஃபீலிங்கோ எதுவுமே இருக்காது. அவன் ஏற்கனவே நிறைந்து விட்டான். ஒரு தேவைக்காக என்று வரும்போது அவன் எல்லாவற்றையும் அனுபவிப்பான் என்பதாகத்தான் வருமே தவிர, எந்த தேவையும் இல்லாம நான் தான் அடிக்ஷனை விட்டு வெளியே வந்துட்டேன்ல அதனால இப்ப அனுபவிக்கலாமா அப்படின்ற கேட்ட கேள்வியே கண்டிப்பாக அடிக்ஷனிலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி போல் தான் வருகிறது என்பதை புரிந்து கொண்டு எந்த அளவிற்கு இந்த விஷயத்துல உஷாராக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே எனது பதில்.